மனோஜ் கோவத்தோட விறுவிறுன்னு ரூமுக்குள்ள போறான். ரோகிணியும் பின்னாடியே போறாங்க. ஏய் நீ எங்கடி அங்க போற அப்படின்னு விஜயா கூப்பிடுறாங்க. விஜயாவோட வார்த்தையை கூட கேட்காம மதிக்காம ரோகிணி நேரா ரூமுக்குள்ள போய் கதவு சாத்திடுறாங்க. மனோஜ், நான் சொல்றத கொஞ்சம் கேளு மனோஜ். நான் ரொம்ப சின்ன பொண்ணு. எங்க அப்பா வாங்கின கடனுக்காக என்னை கட்டாயப்படுத்தி அந்த ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. விவரம் தெரியாத சின்ன பொண்ணு நான். அப்பதான் பிளஸ் டூ படிச்சிட்டு இருந்தேன். அப்பவே கல்யாணம் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த ஆளு செத்து போயிட்டான். அதுக்குள்ள நான் கன்சீவ் ஆயிட்டேன். அதுக்கு மேற்கொண்டு என் குழந்தைய காப்பாத்துறதுக்காக மறுபடியும் நான் அதுக்கப்புறம் படிச்சு இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். மனோஜ் பிளீஸ் மனோஜ், உண்மையிலே நான் உன்னை லவ் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். உங்க அம்மா தான் பணம் பணம்னு பேராசைப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி ஆன்ட்டிக்கு ஏத்த மாதிரி பொய் சொன்னாதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுன்ற ஒரு நிலைமைக்கு என்னை தள்ளிட்டாங்க. அதனால்தான் நான் மலேசியா அப்படி இப்படின்னு பொய் சொன்னேன். அதெல்லாம் தப்புதான். ஆனா அதோட உள்நோக்கம் உன்னை கல்யாணம் பண்ணணும்ன்ற ஒரே விஷயம்தான். உண்மையிலே நான் உன்னை லவ் பண்ணேன் மனோஜ், நீ என்ன நம்பு அப்படின்னு ரோஹிணி மனோஜோட மண்டைய கழுவ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜ் டக்குன்னு, அப்பனா நீ எதுக்கு உண்மையை சொல்லல அப்படின்னு கேக்குறான். ஆ நீ கேளு, அப்பனா நீ எதுக்கு உண்மையை சொல்லல? உண்மையை சொல்லியிருந்தா நீ என்ன கல்யாணம் பண்ணிருப்பியா? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னோட மரியாதைய நான் உயர்த்தி இருக்கேன். உனக்குன்னு ஒரு பிசினஸை ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன். இப்போ நீ ஏன் இவ்ளோ நல்லா டிப்டாப்பா இருக்கீனா அதுக்கு காரணம் என்ன? நானும் உனக்கு சப்போர்ட்டிவா தானே இருந்திருக்கேன். இப்போ நீயும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு மனோஜ். உண்மையிலே நான் உன்னை லவ் பண்ணேன், அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுல இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சொல்லாம மறைச்சிட்டேன். சொன்னா நீ எங்க என்னை ஏத்துக்க மாட்டியோ, என்னை புரிஞ்சுக்க மாட்டியோன்னு நினைச்சேன். இப்ப கூட பாரு, கிறிஷ் என் பையன்னு தெரியும். நீ லண்டனுக்கு யாரோ ஒருத்தருக்கு தத்து கொடுக்கணும்னு சொல்ற. ஆனாலும் நீ சொன்ன நீ கடன்ல இருக்கிற, அதனால இருபத்தஞ்சு லட்சத்துக்கு சரின்னு தானே நானும் சொன்னேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. உடனே மனோஜ், அப்படின்னா நீ இப்பவும் சரின்னு சொல்லுவியா? ஆமா மனோஜ், நீ கஷ்டப்படும் போது எனக்கு அப்புறம் என்ன வேற இருக்கு? கண்டிப்பா நீ நல்லா இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. உடனே மனோஜுக்கு பரவாயில்ல, இந்த பையனை தத்து கொடுத்தா இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்குது அப்படின்னா ரோஹிணி ஒருத்தி கையெழுத்து போட்டா போதும், இந்த பையனை தத்து கொடுக்க முடியும். இன்னைக்கு எனக்கு தேவை இருபத்தஞ்சு லட்சம் வேணும். இந்த பையனை கூட வச்சுக்கிட்டு இவன் என் ஒய்ஃபோட பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டுலாம் என்னால தெரிய முடியாது. இவனை வீட்டுக்குள்ள வச்சிருக்கவும் என்னால முடியாது. சரி அப்படின்னு மனோஜ் யோசிச்சு, சரி ரோஹிணி, நீ அவனை தத்து கொடுக்கறதுக்கு சரின்னா நானும் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு மனோஜ் ஒத்துக்கிறான். உடனே மனோஜ் வெளியில வந்து, மா நான் ரோஹிணிட்ட எல்லாம் பேசிட்டேமா, ரோஹிணி எனக்கு உண்மையாதான் இருந்திருக்கா, அவ சொல்ற விஷயம் எல்லாம் எனக்கு சரின்னு தான் படுது. அவ என்ன லவ் பண்ணிருக்கா, கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கா, அதனால சில விஷயங்களை சொல்லாம மறைச்சிட்டா, அவ்வளவுதாம்மா, பரவாயில்ல அப்படின்னு மனோஜ் சொல்றான். எல்லாரும் மனோஜா அப்படி ஆச்சரியமா பாக்குறாங்க. முத்துவே, அட பரவாயில்லையே, ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு நினைச்சிட்டானா இவன் அப்படின்னு நினைச்சு மனோஜே அப்படியே பாக்குறாரு முத்து. என்னடா என்ன அப்படி பாக்குற அப்படின்னு மனோஜ் கேக்குறான். விஜய உடனே, டேய் நீ என்ன எளவு வேணா பண்ணிட்டு போ, ஆனா சரி அவளும் அந்த குட்டிச்சாத்தான் ஒண்ணு இருக்கே அதுவும் இந்த வீட்டுல இருக்க கூடாது, நான் அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. மா உங்களுக்கு அந்த கவலையே வேணாமா, மா ரோகிணியே ஒத்துக்கிட்டா கிறிஷ தத்து கொடுத்துடலான்னு. கிறிஷ தத்து கொடுத்தா எனக்கு இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்கும், கண்டிப்பா நான் கடனை ஃபுல்லா அடைச்சிருவேன், உங்களுக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது, நீங்க சொத்தை பங்கு போட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுமா, இந்த வீட்லயே நீங்க சந்தோஷமா இருக்கலாம், இந்த வீட்டை விக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாதுமா அப்படின்னு மனோஜ் விஜயா கிட்ட பேசுறான். முத்து மறுபடியும் கிளாப் பண்றாரு. வெரி குட்ரா, வெரி குட், பரவாயில்லையே, பார்லர் அம்மா தான் பையன் கிறிஷ தத்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்ப நீயும் பார்லர் அம்மா செஞ்ச தப்புகளை பொய் சொன்னத எல்லாத்தையும் மன்னிச்சுட்ட பா. இவனோட ஐடியா என்னன்னு புரியுதாப்பா? இவனுக்கு தேவை எல்லாமே அந்த இருபத்தஞ்சு லட்சம். அதுக்காக பார்லர் அம்மா பொய் சொல்லி ஏமாத்துனது எல்லாத்தையும் மன்னிச்சுட்டாரு. பெரிய தியாகி இவரு. மா உங்களுக்கு புரியுதா அம்மா இப்போ மனோஜோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு? அவனுக்கு தேவை இருபத்தஞ்சு லட்சம். இந்த பையனோட லைஃப் எப்படி இருக்கும்? பாவம் அவன் அம்மா பக்கத்துல இருந்தா நல்லா இருப்பான். அத பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு இல்ல. இவருக்கு பணம் தேவைன்னா இவன் என்ன வேணும்னாலும் செய்வாம்மா. டேய் நீ எந்த அளவுக்கு குரூரமான மனசுக்காரன்றது நல்லா தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு முத்து சொல்றாங்க. டேய் அப்படிலாம் நீ பேசுற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, நான் எல்லாமே பிராக்டிக்கலா யோசிக்கிறவன். ரோகிணி என்ன கல்யாணம் பண்ணிட்டா, இனிமே நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ரோகிணியோட பையன் கிறிஷ், அவன் எங்க கூட இருந்தா தான் எங்களுக்கு பிரச்சனை. ரோகிணியே சொல்லிட்டா தத்து கொடுத்துடலான்னு சொல்லி, சோ எனக்கு அந்த பிரச்சனையும் தீந்து போயிடும், நீ ஏதாவது பேசாதடா அப்படின்னு சொன்ன உடனேயே, மா இவனை பத்தி நீங்க உயர்வா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இவனுக்காக எவ்வளவு இவ்வளவு வேலை செஞ்சீங்க, என்ன கூட மனுஷனா மதிக்கல, பெத்த புள்ளைய கூட நினைக்கல. இனிமே நான் எதுக்கு என் ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கணும்? மா சின்ன வயசுல நான் எதுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனேன் தெரியுமா? எல்லாமே இவன் செஞ்ச தப்புனால. இவன் தான் பிரின்சிபல் மேல கல் எடுத்து அடிச்சான். அதுக்கு முன்னாடி கூட படிச்ச ஒரு பையனையும் போட்டு அடிச்சான். அதுக்காக பிரின்சிபல் கண்டிச்சாரு. அப்போ பிரின்சிபலே கல்ல தூக்கி அடிச்சிட்டான். அந்த பழிய தூக்கி என் மேல போட்டு என்ன சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிட்டான். என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இவன் நல்ல பிள்ளை மாதிரி ஆக்டிங் பண்ணி உங்ககிட்ட நல்ல பேர் எடுத்துட்டான். இவன் படிச்சுட்டான், நான் படிக்காத தற்குறி ஆயிட்டேன். என்னைய ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இவன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய அறிவாளி மேதாவி மாதிரி காமிச்சுக்கிறான். எல்லாமே ஏமாத்து வேலை.
மா, என்ன ஜெயிலுக்கு அனுப்புனது மட்டும் இல்லம்மா, உங்களை முழுக்க முழுக்க ஏமாத்திருக்கான், நல்லவன் வேஷம் போட்டு அப்படின்னு முத்து சொன்ன உடனே விஜயாவுக்கு ஆத்திரமா வருது. வேகமா வந்து மனோஜ சப்பு சப்புன்னு கன்னத்திலே அடிக்கிறாங்க. டேய், நீ எல்லாம் ஒரு புள்ளையாடா, சீ, இப்படிப்பட்ட புள்ள எனக்கு தேவையே இல்லடா. நீ என்னடா மனுஷன், இவ எவ்வளவு பொய் சொல்லிருக்கா, அதை ஏன் என்னன்னு எதுவும் கேட்கல. இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்க போகுதுன்ற ஒரே காரணத்துக்காக இவ சொன்ன பொய் ஏமாத்துனது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்ட. அது எல்லாம் கூட சரிதான்டா. அந்த பையன் இவளோட பையன்னு தெரிஞ்ச பிறகும் எப்படிடா நீ தத்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ற? அம்மாவும் பையனும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க. இப்ப அம்மாவை விட்டு பிரிச்சு எங்கேயோ நீ அனுப்புனா கூட, அது சொர்க்கமா இருந்தா கூட அவன் எப்படிடா நல்லா இருப்பான்? நான் பெத்த புள்ள முத்து, இவன் தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு இவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா இவன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நான் அவ்வளவு கவலைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் என்னை பத்தி கொடூரமான அம்மா, இவங்களுக்கு மனோஜ் மட்டும் தான் பிடிக்குது, முத்துவை பிடிக்காது அப்படிதான்டா தெரியும். ஆனா முத்துன்ற ஒரு பையன் நல்லா இருக்கணும்னு நினைச்சவ நானு. என் மனசுக்குள்ள இருந்தது எப்படிடா உனக்கு தெரியும்? அப்படிதானடா இவளும், இவ என்னவா கெட்டு போறா, ஆனா அந்த சின்ன பையன் அப்படின்னு விஜயா பேசுறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, விஜயா இப்பதான் விஜயா நீ சரியா பேசி இருக்கிற. மனோஜ் செய்யறது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பவாவது உனக்கு புரியுதா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. எனக்கு நல்லாவே புரியுதுங்க. டே மனோஜ், நீயும் சரி, பொய் சொல்லி ஏமாத்தின இந்த ரோகிணியும் சரி, இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற நீ மொத இந்த வீட்டை விட்டு வெளில போ, பொடி வெளியில அப்படின்னு ரோகிணியையும் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. அவளையும் கூட்டிட்டு வெளியில போடா, யாருமே இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு விஜயா ரோகிணியையும் மனோஜையும் கழுத்தை புடிச்சு வீட்டை விட்டு வெளியில தள்ளுறாங்க. ரோகிணி வந்து, ஆன்ட்டி மன்னிச்சிருங்க ஆன்ட்டி, பிளீஸ் ஆன்ட்டி அப்படின்னு கேக்கும்போது, சீ, நீ என்ன மாதிரி ஒரு மனுஷி நீ, இப்போ மறுபடியும் மனோஜை ஏமாத்துறதுக்காக அந்த பையன் கிருஷ லண்டனுக்கு தத்து கொடுக்கலான்னு பொய் சொல்லி மனோஜை ஏமாத்திக்கிட்டு இருக்க. அத மனோஜ் என்னைக்கு கண்டுபிடிக்கிறானோ அன்னைக்கு உன்னைய விட்டுட்டு இங்க வந்துருவான். நீங்க ரெண்டு பேருமே பொய் சொல்லி ஏமாத்துற துரோகிங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. டே மனோஜ், இருபத்தஞ்சு லட்சத்துக்காக அந்த பையனை தத்து கொடுக்கலான்னு யோசிக்கிற, அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் தீந்து போனதுக்கு அப்புறம் யார வித்துடலான்னு நினைக்கிற? இந்த ரோஹிணிய நீ வித்துருவியா, இல்ல இந்த ரோஹிணி ஒன்ன வித்துருவாளா? இன்னமும் கூட நீ திருந்த மாட்டியாடா? மனுஷத்தன்மையாவே மாற மாட்டியா? என் கூட இருந்தா நீ என்னையவோ இல்ல அப்பாவையோ வித்துருவ. அதனால்தான் உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன். நான் எடுத்த முடிவு சரிதான்னு நான் நினைக்கிறேன். நீ திரும்பி இந்த பக்கம் வந்துடாத. உண்மையிலே அவ பொய் சொன்னதை மன்னிச்சு அவளையும் அந்த குழந்தைய ஏத்துக்கிறதா இருந்தா பரவாயில்ல. ஆனா உன் புத்தி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நீ அதுக்காக இங்க இருந்து போகல, பணத்துக்காக மட்டும்தான், அதுவும் அந்த இருபத்தஞ்சு லட்சத்துக்காக மட்டும்தான் ரோஹிணி பேச்சுக்கு நீ சம்மதிச்ச. அந்த உண்மை தெரிஞ்சதுனால தான்டா வீட்டை விட்டு வெளில அனுப்புறேன், திரும்பியே வந்துடாத அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.